ரோஷினிக்கு அன்று +2 எக்ஸாம் ஆரம்பமானது. இதனால் ரோஷினியின் அப்பா சீக்கிரமாக எழுந்து குளித்துவிட்டு தயாராகினார். ரோஷினியும் தயாராகி ரெண்டு பேரும் பைக்கில் வந்து கொண்டிருக்கும்போது அவளுடைய அம்மா அவங்க அப்பாவுக்கு ஃபோன் செய்தார்கள். அவங்க அப்பா உடனே ரோஷினியிடம், அம்மா ஃபோன் பண்ணுறாங்கம்மா, இருமா கொஞ்சம் பைக்கை நிறுத்துனேன்னு ரோஷினி கீழே இறங்கினாள். சரிங்கப்பா, அம்மாகிட்ட பேசுங்கப்பா. பார்த்தால் அவளை அம்மா வீடியோ காலில் வந்திருக்கார்கள். வீடியோ காலில் பேசும்பொழுது அவள் அம்மா, ரோஷினி கிளம்பிட்டியா, போயின்னு இருக்கியா, சாரி, ஏன்னா நான் உன்னை ப்ளஸ் பண்ணாமல் போயிட்டேன், நான் வேலைக்கு முதல்ல போயிட்டேன்ல, அதனால் நான் இப்போ சொல்கிறேன், நல்ல மாதிரி எழுது, நல்ல மார்க் எடுக்கணும், ஸ்டேட் ஃபஸ்ட்டாக எடுக்கணும், சரியா? எந்த ஞாபகத்தையும் இருக்கக்கூடாது, எதையும் அங்கேயும் இங்கேயும் பார்க்கக்கூடாது, உன்னுடைய பேப்பர்லேயே கண்ணந்து கரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ணி எழுது, ஓகே, ஆல் the best சொல்லி அவங்க போயிட்டாங்க. அனைத்து மாணவ மாணவிகளும் எக்ஸாம் ஹாலிற்கு வந்து அவரவர்கள் இடத்தில் உட்கார்ந்து கொண்டு எக்ஸாம் எழுத தொடங்கினர். ஆசிரியரும் அவர்களை அனைவரையும் கவனித்து வந்தார். ரோஷினியும் எழுத தொடங்கினாள். ரோஷினி கிடுகிடுன்னு எழுத தொடங்கினவள் நன்றாக படித்தாள். நைட்டெல்லாம் படித்தாள். அவள் அப்பா அம்மா கூட இருந்து அவளை கவனித்து கொண்டு நன்றாக படித்து வந்தவள். அவள் ஒரு பேப்பர் எழுதினால் ரெண்டாவது பேப்பருக்கு வரும்பொழுது கொஞ்சம் அப்செட் ஆகிவிட்டாள். ஏனென்றால் அவளுக்கு கோகுலின் ஞாபகம் மிகவும் வந்தது. கோகுல் என்ன செய்வானோ, அவன் நன்றாக எழுதியிருப்பானா, அவன் பக்கத்து ஹாலில் இருக்கானே, அவனை பார்க்கக்கூட முடியாதே, அவன் வகுப்பிலேயே அவன் எக்ஸாம் சரியாக எழுத மாட்டான், சீக்கிரமாக முடித்து பேப்பரை கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டு திரும்பவும் வருவான், வேறு யூனிஃபார்ம் எல்லாம் எடுத்துகிட்டு வேறு சாயந்தரம் வந்து நிற்பான் கேட்டுக்கிட்ட. ஆனால் இப்போ இவன் என்ன பண்ணுறானோ அதே மாதிரி செய்வானா, இல்லை அவன் எழுத தான் முடியும், அவன் பாஸ் பண்ணுவானா, அவன் காலேஜுக்கு போவானா, நான் இப்போ பாஸ் பண்ணிடுவேன், காலேஜுக்கு போயிடுவேன் என்று எண்ணங்கள் ஓட அவள் எஸ்ஏ ரைட்டிங் சரியாக எழுதவில்லை. ஒரு எஸ்ஏ எழுதுனா 10 மார்க்ஸ் ஆர் 15 மார்க்ஸ் வரும். ஆனால் அது அவள் தவற விட்டாள். அவளுக்கு அது ஞாபகமே வரவில்லை. நேரமும் கடந்து போய்விட்டதால் அடுத்த கொஸ்டினுக்கு போய்விட்டாள். அன்று அவளுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 15 மார்க்கு குறைஞ்சு தான் இருக்கும் என்று அவளுக்கே தெரியுமோ தெரியாதோ, ஆனால் நன்றாக தெரிஞ்சிருக்கணும். ரோஷினி எக்ஸாம் முடிந்து வெளியே வந்தாள். வெளியே வந்தவனும் அங்கு கோகுல் எதிர்பாராத விதமாக நின்றிருந்தான். அதுவும் எப்படி யூனிஃபார்ம் இல்லை, வெறும் அன்யூனிஃபார்மில் இருந்தான். ஆஹா, நான் நினச்ச மாதிரி தான் இவன் இந்த மாதிரி பண்ணியிருக்கான். இவன் எழுதுனானா இல்லையா, எப்படி கேட்குறது கேட்காம தலையை குனிஞ்சிட்டு சிரித்தாள். அதற்கு கோகுல், எப்படி ரோஷினி எக்ஸாம் எழுதுன? அவள் ஒன்றுமே சொல்லவில்லை, சிரித்தாள். எதென்றால் கோகுலை பார்த்த சந்தோஷத்தில். ஆனால் அவன் எழுதி தான் இருப்பான். இவன் ஒரு கிறுக்கன், போய் வீட்டுக்கு போய் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சைக்கிளில் போயிட்டு வந்து இங்கே பனியன்லாம் போட்டுட்டு வந்து நிற்கிறான் அப்படின்ட்டு அவன் நினச்சி அதை பார்த்து மற்ற மாணவிகள் பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டு சிரித்தார்கள். என்னடி இங்கே கோகுல் எழுதுனானா இல்லையா, இவன் எப்படி ரோஷினியை பார்க்க உடனே இந்த ஹாலுக்கு வந்துக்கிறான்? அந்த ஹால் உணர்த்தி சொல்கிறான், இல்லடி அவன் எப்போவுமே ஸ்கூலில் கூட எக்ஸாம் எழுதும்போது டக்கு டக்குன்னு கிடுகிடுன்னு எழுதி கொடுத்துட்டு பேப்பர் கொடுத்துட்டு அவன் வீட்டுக்கு போயிட்டு வருவான். அவனுக்கு வீடு பக்கத்தில் இருக்கிறதுனால போயிட்டு வருவான். அவன் சைக்கிளில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட்டுவான் தெரியுமான்னு அவங்க கமெண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்க. இதில் மறு 2 நாட்களுக்கு எக்ஸாம் இல்லாத காரணத்தினால் ரோஷினி சீக்கிரமாக படித்துவிட்டு உறங்கப் போனாள். உறங்கவும் இல்லை, அவள் யோசனையில் ஆழ்ந்தாள். ஏன் இந்த கோகுல் என்னிடம் மட்டும் பழகுகிறான்? எவ்வளோ எத்தனை பேர் அவனை சூழ்ந்து போனால் கூட என்னக்கிட்ட தான் வரான், உண்மை புரியலையே. இந்த யமுனா அன்னைக்கு ஓடி வந்து ஸ்கூலில் ஃபேர்வெல் டே அன்னைக்கு ஓடி வந்து, ஏய் ஏண்டி அவன் உன்னையே பார்த்துட்டுருக்கான், ஒன்றுமே புரியலன்னா. அன்றைக்கி ஸ்கூல்லையும் எனக்கு விட்டு கொடுத்துறடி, அவன் மோதிரம் போடுறத பார்த்துட்டு எனக்கு விட்டு கொடுத்துறடி, அவன் உனக்கு தான் அவனை பிடிக்கல, விட்டுடு விட்டுடுன்னு கெஞ்சினான். அதுக்கு நானும் போய் அங்கே கேளு, அவன் ஒத்துக்கினா நீ போன்னு சொன்னேன். அப்போ நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு நான் நகர்ந்துட்டேன். ஆனால் இன்னொரு நாள் இந்த உஷா, கோகுல் உன்னிடம் எப்படி மயங்கினான், நீ என்ன அப்படி மயக்கினாய், அவனுக்காக அப்படி என்னதான் நீ செய்தாய்? நான் எத்தனையோ முறை அவனை பார்த்து சிரிப்பேன். நானே போய் அவனை தொட்டு தொட்டு பேசினா கூட ஒன்றும் பலன் நினைக்கவில்லை. என்னிடம் வந்து குறும்பாக பேசுவான், விளையாடுவான், எல்லாம் பண்ணுவான். ஆனால் என்னை வந்து விரும்பவே இல்லாமல் என்னுடைய மத்தியான சாப்பாட்டு பாக்ஸை எடுத்து எனக்கு தெரியாமல் சாப்பிட்டு முடித்து விடுவான். ஆனால் நான் விரித்த காதல் வலையில் அவன் மட்டும் சிக்கவில்லை. மேலும் அவள் ரோஷினியிடம், எனக்கு உன் கோகுலை விட்டு கொடு என்று இவளும் கெஞ்சினாள். ரோஷினிக்கு உஷாவின் வார்த்தைகளும் யமுனாவின் வார்த்தைகளும் கேட்டு சிரிப்பதா அழுவதா என்று புரியாமல் தனக்குத்தானே, இந்த உஷாவுக்கு என்ன பைத்தியமா, அவளுக்கு தேவை என்றால் கோகுலிடம் போய் கேட்க வேண்டியதுதானே, வந்துட்டாள் என்னிடம் கேட்க முணுமுணுத்த ரோஷினி அப்படியே தன்னுடைய எண்ணங்களை ஓடவிட்டாள். அன்று உஷாவிற்கு ரோஷினியின் மீது கடும் பொறாமை, கோபம். முகத்தை பார்க்கணுமே, அப்பப்பா எரிமலை போல் எப்பொழுது எந்த நேரத்தில் வெடிக்குமோ என்று இருந்தது. ஆனால் ரோஷினிக்கு நாளடைவில் கோகுல் தன் மீது வைத்திருக்கும் காதலானது வெடித்து சிதறப்போகிறது என்று தெரியாத அப்பாவி பெண்ணாக இருந்தாள்.
இது தெரியாமல் ரோஷினி மீண்டும் தன் நினைவுகளை ஓடவிட்டாள். ரோஷினி அவள் அம்மா மற்றும் உறவினருடன் ஒரு சனிக்கிழமையன்று வீட்டிற்கு மிக அருகில் இருக்கும் தியேட்டருக்கு சினிமா பார்க்க சென்றாள். அப்போது இடைவேளையின் போது அம்மாவுடன் வெளியே செல்ல எழுந்து அம்மாவின் பின்னால் நடந்தாள். அப்பொழுது அவள் கையை பிடித்து யாரோ எதையோ கையில் வைத்துவிட்டு போவதை உணர்ந்தாள். பயந்து போன ரோஷினி கையை திறந்து பார்த்தால் கையில் 5 சாக்லேட்டுகள். நிமிர்ந்து பார்த்தாள். என்ன ஆச்சரியம்! அங்கே கோகுல் அவளுக்கு நானும் வந்திருக்கிறேன் என்று சைகை காட்டினான். ரோஷினிக்கோ ஒரே இனம் புரியாத சந்தோஷம். கோகுல் கொடுத்த சாக்லேட்டை அப்படியே அவள் அம்மாவிற்கு தெரியாமல் மறைத்து கொண்டாள். அந்த சாக்லேட்டை அவள் சாப்பிடவில்லை. கோகுலின் ஞாபகமாக ஒரு மாதமாக தன்னுடைய சூட்கேஸில் மறைத்து வைத்திருந்தாள். அதன் பிறகு அவள் தம்பி சுரேஷ் அவளுக்கு தெரியாமல் எடுத்து சாப்பிட்டுட்டான். இதனால் அக்காவுக்கும் தம்பிக்கும் பெரிய ரகளையே நடந்தது. இப்படி தன் எண்ணங்களை ஓடவிட்டு அயர்ந்து தூங்கிவிட்டாள்.